Sisa Media அன்பர்களுக்கு இனிய வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை விவகாரம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. தேசிய மகளிர் ஆணையம் விசாரணை அடுத்து இனி அடுத்தடுத்து நடக்க போவது என்ன என்பது பற்றி அரசியல் விமர்சகரும் எழுத்தாளருமான குமார் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை, பலாத்கார வன்கொடுமை, எதிர்க்கட்சிகள் பல்வேறு விதமான போராட்டங்களை தீவிரப்படுத்தி வராங்க. தேசிய மகளிர் ஆணையம் இரண்டு நாட்களாக விசாரணை நடத்தி வருகின்றது. இதற்கு அடுத்து நடக்க போவது என்னென்ன?
அதாவது இது ஒரு மிக மிக அருவருக்கத்தக்க மிக கேவலமான ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை அரசு என்னென்ன தனக்கு பலம் இருக்கிறதோ அத்தனையும் பயன்படுத்தி எதிர்காலத்தில் இது போன்ற நிகழ்வு நடக்க விடாமல் தடுப்பதற்கு முன்னேற்பாடு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். ஆனால் திமுக அரசு அதற்கு முதல்ல இருந்தே, ஆரம்பத்திலிருந்தே அது கமிஷனர் மூலமாக இது லீக் ஆகிவிட்டது, இது ஒருவர் தான், இவர் ஒருவர் தான், இப்படியெல்லாம் ஆரம்ப கட்டத்திலே பேச வேண்டிய அவசியமே இல்லை. உலகம் பூரா பெண்களுக்கு சமத்துவம், சகோதரத்துவம் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சட்டம் அவர்களுக்கு அவர்களுக்கு ஏகப்பட்ட உரிமைகளை வழங்கியிருக்கிறது. பழைய காலத்தை போன்று அல்ல. ஒரு anna university என்பது இந்தியாவிலேயே மிக பிரபலமான, மிக புகழ்பெற்ற பல பல மேதாவிகளை அறி உருவாக்கிய க கல்வி நிலையம்.
ஒரு பாரம்பரியமான கல்வி நிறுவனம், உருவாக்கிய கல்வி நிறுவனம்.
அதில் அவரோட மா நண்பர்கிட்ட, ஆண் நண்பர்கிட்ட, அதே கல்லூரியில் படிக்கிற மாணவர்கிட்ட அது பேசி கொண்டிருந்திருக்கிறது அந்த பொண். ஆனால் அதை வந்து நிறைய பேர் அது அதற்கு அது ஏன் ஏழு மணிக்கு போய் பேசுது, எட்டு மணிக்கு போய் பேசுதுன்றதெல்லாம் சொல்கிறாங்க. அது கேட்குறதுக்கு கஷ்டமாக இருக்கிறது. எனக்கு சுதந்திரம் இருக்கிறதுன்னு நினைத்து ரெண்டு பேரும் ப பேசியிருக்கிறார்கள். அதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் இந்த கொடியவன், கொடூரன் அந்த அதை ஃபாலோ பண்ணி ஃபோட்டோ எடுத்திருக்கிறார். ஃபோட்டோ எடுத்து அவங்க பெற புறப்படும் போது மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி அந்த இளைஞனை அடித்து அந்த இளைஞனை அடித்து அடித்து அவனை அவனை அடித்து வீழ்த்தி விட்டு இந்த பெண்ணை புதருக்குள் எடுத்துகிட்டு போய் அவர் பல பலவந்தப்படுத்தியிருக்கிறார், ரேப் பண்ணியிருக்கிறார், கற்பழித்திருக்கிறார்.
வன்கொடுமை.
இதையெல்லாம் இதையெல்லாம் எந்த நூற்றாண்டில் நாம் இருக்கிறோம்? சென்னையில் ஒரு அரசாங்கம் இருக்கிறது, போலீஸ் இருக்கிறது, மக்கள் இருக்கிறார்கள், இதெல்லாம் இருக்காங்க, நம்மளை விடமாட்டாங்கங்கிற ஒரு துளி எண்ணம் கூட அந்த கொடூரனுக்கு வரவில்லையே. அந்த அளவுக்கு இந்த நாட்டில் சட்டமும் ஒழுங்கும் சீர்கெட்டு இருக்கிறதா அப்படி என்பதுதான் என்னுடைய வருத்தமெல்லாம்.
ஆனால் உடனடியாக வந்து குற்றவாளி கைது செய்து அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து காவல்துறை தீவிரப்படுத்தி இருக்கிறது. ஆனால் இன்னொரு விஷயம் நான் அது பார்த்தீங்கன்னா, அந்த வெளியான பெயர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா பதினாறு விதமான பெயர்கள் வந்து வெளியாகி இருக்கின்றது. அதில் உள்ள மர்மங்கள் அதில் எப்படியெல்லாம் வந்து வெளியானது,
அதுதான் அதுதான் இப்போ டெல்லியிலேருந்து
யார் அந்த சார்,
யார் அந்த சாருங்கிறது தான் இப்போ பெரிய கெ கொஸ்டின் மார்க். அந்த பேர்லேயே தான் போராட்டங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. இதற்கு உளவியல் ரீதியான காரணங்கள் என்னன்னு நான் இப்போ கடந்த ஒரு சில நாட்களாக நான் இதை ஆய்வு செய்து கொண்டிருந்த பொழுது எனக்கு ஏற்பட்டது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சி நடந்த காலங்களில் இருந்த கல்வி முறை, ஒழுக்கம் சார்ந்த விஷயங்கள், அதுபோல் பாலர்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்க வேண்டும், ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி, அறத்தை பற்றி, இன் இன்பத்தை பற்றி, மற்ற எல்லா விஷயங்களையும் பற்றி, குடும்ப உறவுகளை பற்றி, நட்பை பற்றி, ஈகையை பற்றி எல்லா திருக்குறள் வழியாக மற்ற தமிழ் வாத்தியார்கள் பாடம் எடுக்கிறது எனக்கெல்லாம் நிறைய எடுத்திருக்கிறார்கள். அந்த முறை நிறைய நீதி கதைகள் சொல்லுவாங்க.
நீதி நீதி கதைகள் நிறைய சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்போ இன்னைக்கு வந்து இருக்குதா என்பது ஒரு கேள்விக்குறியா.
இன்னைக்கு அறு அறுபத்தி இல்லை இல்லை இருக்குதா கேள்வி கேட்க வேண்டாம், அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் சுத்தமாக இல்லாமல் போய்விட்டது. இது எல்லாத்துக்கும் காரணம் பின்னால் இருக்கிறது. பின்னால் இருக்கிறது வந்து ஒரு எந்திரமயமான ஒரு மிருகத்தனமானன்னு கூட நான் சொல்கிறதுக்கு எனக்கு தயக்கம் இல்லை. ஒரு பிறந்த மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் அவங்க இஷ்டத்துக்கு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்கள அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது போல் நினைத்து கொண்டு கிடைக்கிற சந்தர்ப்பத்தெல்லாம் எப்படிலாம் பயன்படுத்தணும்னு நினைத்து கொண்டு எல்லோரும் வாழ்கிற முறையை இன்றைக்கி இந்த அரசாங்கம், இந்த கான்செப்டு, இந்த கொள்கை, இந்த திராவிட மாடல் இதெல்லாம் கொண்டு வந்து விட்டது என்று கூட நான் சொல்ல எனக்கு அச்சமாக இல்லை, எனக்கு வெக்கமாகவும் இல்லை, எனக்கு ரொம்ப வருத்தத்தோடு இதை சொல்கிறேன்.
வேதனையோட கூடிய நிகழ்வு. அதாவது மகாத்மா மகாத்மா காந்தி சொன்ன விஷயம் என்னன்னா, என்றைக்கு ஒரு பெண் வந்து தனியாக சுதந்திரமாக நள்ளிரவில் வந்து அவள் வந்து நடமாட முடிகிறதோ அன்று தான் வந்து சுதந்திரம் அப்படின்னு சொன்னார்.
ரொம்ப வேதனை. நள்ளிரவில் இந்த நாட்டுக்கு உண்மையான சுதந்திரம் என்று சொன்னார் சொன்னார்.
அவர் சொல்லிட்டு போய் இத்தனை வருடம் ஆகியும் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக மாறுகிறதா?
அதாவது இதான் இதான் இதுக்கு சொல்கிறேனே, அதான் அதாவது திருக்குறள் திருவள்ளுவருக்கு இன்னைக்கு அங்கே விழா நடந்திருக்கிறது. புலால் மறுத்தல் அதிகாரம் நீங்கள் படித்திருப்பீர்கள். அந்த ஒரு பத்து குறள், இப்போ குறள் இருபத்தாறில் இருபத்தாறாவது அத்தியாயத்தில் பத்து குறள் இருக்கிறது. புலால் மறுத்தலை பற்றி வள்ளுவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். அது ஏன் அப்படி சொன்னாருன்னா, வள்ளுவர் மட்டும் சொல்லலை, தொல்காப்பியத்தில் இருக்கிறது, ப பழைய அறநூல்கள் எல்லாத்துலேயும் அது இருக்கிறது. எதற்கு அப்படின்னு சொன்னால், இந்து மதத்தில் இந்து மதம் அதை அதை போதிக்கிறது, இந்து மதம் அதை போதிக்கிறது. அப்புறம் பசுவதை, பசுக்களை உண்ணக்கூடாது, மாடுகளை உண்ணக்கூடாது என்பது எதற்காக என்று சொல்லியிருக்குதுன்னா அதில் சொல்லப்பட்டிருக்கிறது.
அதுக்கு ஒரு விதமான மிருக குணம் வரும் அப்படின்ட்டு.
அமிர்த அந்த குணம் தான் வந்திருக்கிறதுன்ற நான் நான் இன்னைக்கு இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் இன்னைக்கு என்னுடைய கட்டுரை வ தினம் வருது. அதில் நான் இன்றைக்கி எழுதுனதே அதுதான். இன்றைக்கி நான் எழுதியிருக்கிற கட்டுரையே அண்ணாமலை ப அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஏற்பட்ட பாதிப்புக்கு யார் காரணம் சற்று ஆய்வோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நிகழ்ந்த கொடுமை மிருகத்தனமானது. அதை அவ்வளவு எளிதில் கடந்து விட முடியாது. இதற்கு தவறான வாழ்வியல் முறைதான் அடிப்படை காரணம். நான் நோட் பண்ணியிருக்கேன், நேராக சொல்லியிருக்கேன். நேர்மையற்ற சுய ஒழுக்கமற்ற அரசியல் தலைவர்கள் தான் காரணம். ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு என்பதை ஏளனம் செய்யும் செய்யும் வாழ்வியல் முறையை நாம் பின்பற்றியதை கைவிட்டதே காரணம். ஐபிய ஐரோப்பிய கலாச்சாரம் என்கிற பார்பரேரிய கலாச்சாரம் வேண்டும் என்பதே காரணம். அவனிடம் டிசிப்ளின் உள்ளது, அதனால் சட்டத்தை மதிக்கிறான். நம்மிடம் அதுவும் சீரோவாகத்தான் இருக்கிறது. அங்கே இதற்கு முக்கியத்துவம் இல்லாததால் அது அங்கே ஜஸ்ட் லைக் that என பார்க்கப்படுகிறது. மாட்டுக்கறி கலாச்சாரம் இங்கும் பரவலாக பரவலாக்கப்படும் போது இதுவும் தூண்டப்படுகிறது. ஒருவன் எதை உண்ணுகிறானோ அதா அது அதாய் மாறுவான் என்கிறது வள்ளுவம். ஒரு காலத்தில் கிராமங்களில் மாடுகள் இறந்தால் அதை எடுத்து வந்து அதை விரும்பி உண்ணும் ஒரு சமூகம் இருந்தது. அது ஒரு குடும்பம் அல்லது இரு குடும்பம் என்ற அளவில் மட்டுமே ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் இருந்தது. இன்று அதை உண்பது ஃபேஷன் ஆகிவிட்டது. கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் வள்ளுவம் என்கிறது வள்ளு. ஆனால் வள்ளுவத்தை தூ தூக்கி சுமந்த தூக்கி சுமர்ப்போம், மதிக்க மாட்டோம், மதிப்போரை அழிப்போம், இதுதான் எங்கள் மாடல் என்போம். சனாதனம் ஒழிக என்போம், பிராமணர் ஒழிக என்போம், அவர்களைத்தான் உடன் வைத்திருப்போம். இதை தான் திராவிட மாடல் கொள்கையாக இருக்கிறது. பிராமணர்களுக்கு எதிராக தமிழகத்தில் தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்று உதயமானதோ என்று உதயமானதோ அன்றே ஒழுக்கமான வாழ்வியல் முறைக்கு முழுக்கு போடப்பட்டு விட்டது. அந்த சங்கம்தான் ஜஸ்டிஸ் பார்ட்டியாக மாறி பின் திராவிட கழகமாக உருமாறி திமுக என்ற அரசியல் கட்சியாக மக்களிடம் பவனி வந்து இந்த நாட்டின் பண்பாடு கலாச்சாரத்தை புதைத்து ஒழுக்கத்தை அழித்தொழித்து ஒழுக்கக்கேட்டை வளர்த்து வளர்த்த திராவிட இயக்க இயக்கங்கள் தான் ஞானசேகரன் போல பலரை உருவாக்கி இருப்பது என்பது என்னுடைய குற்றச்சாட்டு, பகிரங்கமான குற்றச்சாட்டு. Sisa Media வழியாக நான் குற்றச்சாட்டு, என்னுடைய ஆதங்கம் இது.
உங்களுடைய கருத்து.
கருத்து மட்டும் இல்லை, என்னுடைய வேட்கை. எனக்கு இதை சொல்லணும்னு ரொம்ப நாளாக எனக்கு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏன்னா பிறந் எல்லாரும் பிற எல்லா குழந்தையும் பிறக்கும்போது ஒரே த அப்பா அம்மாவுக்கு ப ஒம்பது மாதம் பத்து மாதம் வயிற்றுலேருந்து பிறக்கிறது. அதுக்கு பிறகு அது வளர்கிற சூழ்நிலை, அது சூழ்நிலையிலேருந்து தான் அது கிரகித்துக் கொள்கிறது. அதற்கு தான் அந்த காலத்தில் இந்த மாதிரி அறம் அறம் சார்ந்த விஷயங்களை ப பா ப இளம் பருவத்திலே சொல்லிக் கொடுக்குற முறைகள் இருந்தது நம்ம கல்வி நிலையங்களில். இப்பொழுது அதை மாற்றி அது வேண்டாம் இது வேண்டாம் இன்னும் எல்லாத்தையும் மாற்றி எடுத்துட்டு அந்த காலத்தில் அரசியல் அரசியலுக்காக பா ஸ்கூலில் வந்து மங்க் பார்லிமெண்ட் இருந்தது. உங்களுக்கெல்லாம் நீங்கள் படிக்கும்போது இருந்திருக்கும், எனக்கு இருந்தது. நான் பிரதமராக இருந்திருக்கேன், ஸ்பீக்கராக இருந்திருக்கேன், உணவு மந்திரியாக இருந்திருக்கிறேன், எல்லாம் கடைசி ஃப்ரைடே இருக்கும், ஒரு மூணு மணிலேருந்து நாலரை மணி வரைக்கும் இருக்கும், ஒன்றரை மணி நேரம் இருக்கும். அந்த அதில் அதில் எல்லோரும் பேசுவாங்க, எல்லாம் சொல்லுவோம். அப்போ நமக்கு ஒரு ஒரு மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் நமக்கு கிடைக்கும்.
அது அதை விட அது முக்கியமாக அதில் சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, நம்மளை நாமளே நெறிப்படுத்தி கொள்வது.
ஆ இது இதெல்லாம் இருந்தது. இப்போது இதெல்லாம் அது வேண்டாம், இது வேண்டாம், இதெல்லாம் பார்ப்பனியம், இதெல்லாம் சனாதனம், அது இதுன்னு சொல்லி மனிதர்களை மிருகங்களாக மாற்றி விட்டார்கள் இந்த திராவிட கலாச்சாரம். இதில் இருந்து முதல்ல ஜனங்களை மாற்றணும். இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
அதாவது பார்த்தீங்கன்னா பத்து வருடம் வந்து காமராஜர் ஆட்சி. அதில் வந்து என்ன பார்க்குறாருன்னா, அதாவது வந்து கல்வி, அதாவது வந்து அவ்வளவு கல்விக்கூடங்களை வந்து நிர்வா நிறுவனார்.
நிறுவனர்
அதாவது பார்த்தீங்கன்னா வந்து உனக்கு வந்து நீ பள்ளிக்கூடம் போ, ஆமாம்.
பட்ஜெட் இல்லை, பட்ஜெட்டு நிதித்துறையிலேருந்து பட்ஜெட் இல்லை, அதுக்கு க ஸ்கூலெல்லாம் நிறுவனத்துக்கு பணம் இல்லையேன்னு நான் பிச்சை எடுத்துகிட்டு வரேன், நான் போய் பிச்சை எடுத்துகிட்டு வரேன், ஏன் வரேங்க, நான் வரேன், பிச்சை எடுத்துகிட்டு வந்தால் நான் ஸ்கூல் ஆரம்பிக்கிறேன்னு சொன்னார். நீர்நிலைகளை அவர் ஆரம்பிச்சதுக்கு மேலே இப்போ எத்தனை பேர் பண்ணிட்டாங்க. அவர் ஆரம்பித்த காலத்தில் அவர் எத்தனை டேமை கட்டினார், என்னெல்லாம் நாட்டுக்கு என்னெல்லாம் நிரந்தரமாக தேவை, அப்பேற்பட்ட மனிதரை தோற்கடிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் வந்து உளவியல் ரீதியான காரணங்கள் நிறைய இருக்கிறது. இந்த கல்ச்சர் ஒழியணும்னா கடவுள் பக்தி வேணும், இறை நம்பிக்கை இருக்கணும். நாம் ஒரு தப்பு செய்கிறோம், யாருமே பார்க்கல, அதனால் நம்ம செய்யலாம் அப்படிங்கிற ம ஒரு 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 எண்ண ஓட்டம் வந்து அழிக்கப்படணும். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவனுக்கு என்ன தோணும்? ஐயோ கடவுள் மேலேருந்து பார்த்துட்ருக்கார், நம்மளை தண்டிச்சிருவார் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அதையே எடுக்க நீ பிடுங்குற, அதையும் வேண்டாம், அதையும் அழிக்க பார்க்குறே, எதுக்கு, என்ன வந்தது உனக்கு? பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் நான் நான் சொன்னது என்கிட்ட ஒரு நான் என்னுடைய நூலில் எழுதியிருக்கிறேன். இது அவ்வளோ அறிஞர்கள் வந்த இதை பற்றி சொன்னது, அந்த பண்பாடை பற்றி சொன்னது. உலகம் முழுக்க உலகம் முழுக்க இதை வந்து ஆராய்ச்சி பண்ணி அப்போ அப்போ இருந்த அறிஞர்கள், அப்போ இருந்த ரிலீஜியஸ் ஆத்தர்ஸ் எல்லாருமே எழுதியிருக்காங்க, எல்லாமே எழுதியிருக்காங்க. ஒரு நாள் இந்த உலகம் அமைதியை நோக்கி இப்போ செல்லணுன்னா இந்து மதத்தை தான், இந்தியாவில் உள்ள இந்து மதம் தான் அதுக்கு வழிகாட்டியாக இருக்கும்னுலாம் சொல்லியிருக்காங்க. இது உனக்கு என்ன வந்தது? எல்லாரும் எல்லாத்தையும் விமானத்தை எல்லாரும் கண்டுபிடித்து விட முடியாது, எல்லாரும் கப்பலை கண்டுபிடிக்க முடியாது, எல்லாரும் ராக்கெட்டை கண்டுபிடிச்சிட முடியாது. அதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. ஆனால் மனிதநேயமும் மனிதமும் கடவுளும் மனித இதை பண்பும் ஒழுக்கமும் கல்வியும் ஒழுக்கமும் ஒழுக்கம் சார்ந்த கல்வியும் கொடுத்தா தானே தலைமுறை தலைமுறையாக அது ஃபாலோ ஆகும். அதெல்லாம் வேண்டாம், இது வேண்டாம், இது அவன் கொண்டு வந்தான், இது இது பிராமணன் கொண்டு வந்தான், இவன் இவன் கொண்டு வந்தான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு சமூகம், பிராமண சமூகம் திருவள்ளுவர் சொன்னபடி வாழ்ந்துகிட்டு இருக்கு. அந்த சமூகம் திருவள்ளுவர் சொன்னதை ஃபாலோ பண்ணுறது பிராமண சமூகம் தான். அந்த சமூகம் இந்து மதத்தை வழி நடத்துது வச்சுக்கோ. பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டில் நடந்த ஒரு ஆய்வில் இந்தியா முழுக்க ஒரு ஆய்வு பண்ணி எப்படி வெளிநாட்டுக்காரங்க இவ்வளோ பெரிய நாட்டுக்குள்ளே வந்து எப்படி கேட்ச் பண்ணிடுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க, அப்புறம் ஆட்சி அதிகாரம் வரைக்கும் போகிறாங்களே, இதுக்கு என்ன காரணம்னு ஆராயப்பட்டு முகலாயர்களையும் இஸ்லாமியர்கள் எப்படி வந்தாங்க, கிறிஸ்தவர்கள் எப்படி வந்தாங்கன்னு பார்த்து எல்லாம் மிஷினரியும் அவங்களோட ரிலீஜனை மதத்தை கொண்டு பரப்பி தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. அப்போ நாம் ஏன் இப்போ ஒரு கா அங்கேருந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பரவலாக எல்லோரும் ஒரே மாதிரி பல மொழிகள் பேசினாலும் ஒன்று போல் ஒரே சிவனை தான் அவங்க எல்லோரும் கும்பிட்றோம், பார்வதியை தான் எல்லோரும் கும்பிட்றோம், வைஷ்ணவரை கும்பிட்றோம், எப்படி எல்லாமே ஒன்று போல் இருக்குது. ஆனால் ஏன் இந்த மாதிரி இருக்கணும், நாம் ஏன் ஒன்றுபடுத்தக்கூடாதுன்னு இருக்கிற இந்து மதத்தில் இருக்கிற பல்வேறு மதங்களை ஒருங்கிணைத்து மதத்தின் வழியாக தான் இவங்களை அப்ரோச் பண்ணணும்னு சொல்லி ஏற்பாடு பண்ண மதம் தான் சனாதனத்திலேருந்து இந்து மதமானது. அந்த இந்து மதத்தை அந்த இந்து மதத்தை பராமரிக்கிறதுக்கும் அதனுடைய கொள்கைகளை நெறிப்படுத்துவதற்கும் அதில் இருக்கிற கோட்பாடுகளை புலால் மறுத்தல், புலால் உண்ணக்கூடாது, தவறு செய்யக்கூடாது, நல்ல விஷயங்கள் அறத்தை தூண்டுறது, பிறக்கும்போதே ஒருத்தனுக்கு அற அற அறம் சார்ந்த ஒரு அறிவை கொடுக்கறது, இதெல்லாம் ஒரு மதம் பழைய பெரியவர்கள் எல்லாரும் சேர்ந்து வகுத்த கொள்கைகளை அதை காப்பாற்றி கொண்டிருக்கிறது அந்த பிராமணர்கள். பிராமணர்கள்ங்கிற ஜாதி இல்லை, அது ஒரு அது ஒரு அது ஒரு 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 குழு ஒரு குழு. ஏன் நான் எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, அது வந்து இன்றைக்கி இந்த அது இல்லைன்னா இந்த கோயில்களெல்லாம் பராமரிக்க முடியாது. நம்ம நாங்கள் எல்லாம் எல்லாரும் அர்ச்சகர் ஆகலாங்கிறதெல்லாம் அதெல்லாம் அது அது சரியாகவே வராது. அது என்ன சொல்லுது? எல்லா உயிர்களையும் எல்லா உயிர்களுக்கும் கடவுள் என்பது எல்லா உயிர்களுக்குமானது, எல்லா ஜீவராசிகளுக்குமானது. அவர்களை காக்கக்கூடிய அருள் அதுக்கு இருக்கணும். அப்படி இருக்கணும், நாம் அதை மாமிசத்தை உண்ண உண்ணலாகாது, அதை எல்லாரும் கடைபிடிக்கணும்னு வள்ளுவர் ஏன் சொல்கிறார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே? அதனால் அதை அவங்க கடை அவங்க முன்னால் இருந்திருக்கலாம், சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம். அப்புறம் அது எல்லாத்தையும் பார்த்துட்டு மாறி அவங்க அந்த மதத்தில் அதை கொண்டு வர்றாங்க. அதை மற்ற மதங்கள் மற்ற மதங்கள் அதை பற்றி கவலைப்படலை, அதை பற்றி அந்த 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 கான்செப்டே அவங்க எடுக்கலை. இந்து மதத்தில் அது இருக்கிறது. அவங்க தான் அந்த கடவுளை வழிபடுறது, ஆராதனை அர்ச்சனைகள்லாம் செய்யணும்னு அதில் இருக்குது. அது நானும் அர்ச்சனை ஆகலாம், நீயும் அர்ச்சனை ஆகலாங்கிறத அரசாங்கம் எப்படி சொல்ல முடியும்? அதனால் இந்த மாதிரி ஏட்டிக்கு பூட்டி பண்ணி இந்த சமுதாயத்தை, இந்த மாதிரி மனித குலத்தை கெடுக்கிற வேலையை தான் இப்போ திராவிட மாடலுங்கிற பேரில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்குரிய கண்டி கண்டனத்துக்குரியது. இவங்க தயவு செய்து அறுபத்தேழுக்கு முன்னால் என்னென்ன பாடத்திட்டம் இருந்ததோ அது அவங்களுடைய கூட்டணி கட்சி தான், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் என்னென்ன இருந்ததோ கல்வியாளர்களை வைத்து பார்த்து பழைய கல்வி திட்டத்தை இந்த தமிழ்நாட்டில் கொண்டு வரணும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் வந்து பெரிய ஒரு த ஒரு வெற்றி தலைக்குடி கொண்டு நிகழ்வு சார் இது. இது போன்ற வந்து விஷயம் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு உரிய தீர்வு மட்டும் சொல்லுங்கள்.
உரிய தீர்வு ஒழுக்கம் சார்ந்த கல்வியை விட நான் வந்து அவரை இத்தனை பேரை படிக்க வச்சுட்டோம், இத்தனை பேரை படிக்க வச்சுட்டோம், அதில் நாங்கள் தான் தமிழ்நாட்டிலே பெருசாக படிக்க வைக்கிறோங்கிற பீத்திக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு ஒழுக்கம் சார்ந்த கல்வியை கொடுங்க. கல்வியை விட ஒழுக்கம் சிறந்ததுன்னு வேணாம், கல்வியை விட ஒழுக்கம் சிறந்தது.
மேலை நாட்டில் மேலை நாட்டு கல்வியும் மேலை நாட்டுடைய பழக்க வழக்கங்களையும் நீங்கள் இங்கே புகுத்த நினைக்காதீங்க. மேக மேலை நாட்டு கலாச்சாரம் இங்கே தேவையே இல்லை. இப்படி ஒரு நாடு இருக்குன்னு அதை ஆச்சரியப்படக்கூடிய அளவில் வெளிநாட்டுக்காரர் நம்மளை நினைக்கும் பொழுது, நாம் வெளிநாட்டு கலாச்சாரத்தை இங்கே மத மத ரீதியாக மத மதத்தின் வழியாக கொண்டு வந்து திணிக்க நினைக்கிறோமே, அது ஏன்?
அந்த ஒரு பார்வை இருக்குது.
செக்குலரிசம்ங்கிற பேரில் இந்து மதத்தை அழிக்கமே, அது எதுக்கு? செக்குலரிசம் பேரில் இந்து மதம் அழிந்து கொண்டு இருக்கிறது. நேற்று முந்தா நாளோட சர்வே என்ன சொல்லுதுன்னா, ஐம்பத்தஞ்சு சதவீதம் மக்கள் இந்து கிறிஸ்தவர்களாகவும் இஸ்லாமியர்களாகவும் மாறிவிட்டார்கள், மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்று ஒரு சர்வே வந்திருக்கிறது புதுசாக. அதுக்கு இன்டெலிஜென்ட் ரகசிய புலனாய்வுத்துறை மத்திய அரசுக்கு கொடுத்துருக்கிறது. அப்போது இது வந்து இந்த ஜனங்களை ரெண்டாயிரம் வருஷமாக இதே தான் அடிமை புத்தியில் ம ஜனங்களை அடிமையாக்கி இங்கே வந்து மதத்தை பேசக்கூடாதுன்னு சொல்கிறவங்க இங்கே வந்து மதத்தை பேச மதம் தெருக்கு தெரு மதம் கோயில் சர்ச்சை வச்சு மதத்தை பரப்பிக்கிட்டு இருக்காங்களே, தெருக்கு தெருவில் நடந்துட்டுருக்கு. ஆகையினால இதெல்லாம் வெளிநாட்டு கலாச்சாரம். அந்த வெளிநாட்டு கலாச்சாரம், அந்த வெளிநாட்டில் கலாச்சாரம்னாலும் வெளிநாட்டில் வந்து இதுக்கு இது இதுக்கு வந்து முக்கியத்துவம் கிடையாது. அதை யாரோ ரெண்டு பேர் விரும்புனாங்கன்னா அவங்க பாட்டில் போயிடுவாங்களே தவிர, ஆனால் டிசிப்ளின் இருக்குது அவங்கள்ட்ட. சட்டம், சட்டத்துக்கு பயப்படுவான், சட்டம் டிசிப்ளினாக இருக்கிறான். ரோட்டில் கார் ஓட்டுறனா கூட டிசிப்ளினாக போகிறான், ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறான். நம்ம ஊரில் அது எதுவுமே இல்லையே.
அது ரெண்டு விதமாக பிரிச்சுக்கிறாங்க சார்.
ஆ ஆ ஆ
ஒன்று பள்ளி பாடம், இன்னும் வாழ்வியல் பாடம். இதுதான் வந்து மேலை நாட்டுகளுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். நம்ம வந்து இப்போ என்ன பண்ணோம்னா பள்ளி பாடம், பள்ளி பாடத்துக்கு தான் நம்ம வந்து அதிக முக்கியத்துவம். வாழ்வியல் பாடம் இது வந்து ரொம்ப வந்து அவன் வந்து ஒன்றாம் வகுப்புலேருந்து அவனுக்கு வந்து வாழ்வியல் பாடம், வாழ்க்கை ப தத்துவம் அதெல்லாம் மீண்டும் மீ மீண்டும் வந்து அதை கொண்டு வரணுங்கிறாங்க.
நம்ம ஊரில் இருந்தது சார், எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க சார், எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க, இப்போ கிடையாது. மீண்டும் கொண்டு வரணும், அதுதான் இதுக்கு வழி. வேற ஒன்றும் சட்டம்லாம் போட்டு தடுக்க முடியாது. சட்டம் போட்டு தடுக்கிறதுங்கிறது அது திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கிறது, சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. அப்படி தான் இப்போ ஆயிருக்கு. இப்போ அரசாங்கமும் போலீஸும் போய் நீங்கள்லாம் போய் செய்யுங்கன்னா சொன்னாங்க. இது பேருக்கு இருக்குது. அதை மன ரீதியாக மன ரீதியாக நம்ம இப்படி தான் ஒரு மனுஷன் இருக்கணும், நம்ம இப்படி தான் இருக்கணும். அவன் அவன் அவங்க அவங்ககிட்ட சின்ன வயசில் அந்த பழக்கம் வந்துடணும். பசு மரத்தில் ஆணி அடித்தார் போல் சின்ன வயசில் சொல்லிக் கொடுக்குற பூரா பதிவாயிரும் குழந்தைகளுக்கு.
அப்போனா அடிப்படையிலேருந்து இதை வந்து மாற்றணும், இதை மாற்றணும்னு சொல்கிறீங்க,
அடிப்படையிலேருந்து மாற்றணும். இதுதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரே வாசகம் இதுதான்.
ஒரு ஆக்கபூர்வமான தீர்வுன்னு சொல்கிறீங்க.
இதுதான் தீர்வு, இதுதான் தீர்வு கொடுக்கும், இதுதான் தீர்வு கொடுக்கும்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி சார்.